எல்லாருக்கும் வணக்கங்க. மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு மார்க்கெட்டில் அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, திடீர்னு இன்னைக்கு காலையில் மறுபடியும் மார்க்கெட்டை டமால்னு கீழே போட்டு உடச்சிட்டாங்க. எஃப்ஐஎஸ் மறுபடியும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்ற டேட்டா நம்மளுக்கு வந்தாதாங்க தெரியும். நேற்று ஒரு ஒம்பது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க, நெட் பையர்ஸாக இருந்தாங்க நேற்று ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ். அதுக்கு முத நாள் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறு பத்தாயிரம் கோடிக்கு வாங்கியிருந்தாங்க, நெட் பையர்ஸாக இருந்தாங்க. நடுவில் டிஐஎஸ் கொஞ்சம் வச்சுருந்தாங்க, விற்றுருந்தாங்க ஒரு ஆறாயிரம் கோடிக்கு. இன்னைக்கு நிலைமை இன்னைக்கு ஈவினிங் வந்தால் தான் தெரியும். ரைட், இந்த செல்லிங் வந்து மறுபடியும் இவங்க லைட்டாக மேலே ஏற்றுற மாதிரி ஏற்றி மறுபடியும் விற்கிறாங்களான்னு உறுதியாக தெரியல. நம்மளுக்கு இன்னொரு மூன்று நான்கு வாரம் மூன்று வாரங்கள் வந்து இப்படிதாங்க இருக்கும். ரைட், கிறிஸ்மஸ்க்கு கிறிஸ்மஸ் லீவ்லேருந்து அவங்களுக்கு எஃப்ஐஐஸ்க்கு ஒரு ஒரு ஒன் மந்த் லீவ் இருக்கும். அப்போ வேணால் அவங்க கொஞ்சம் அவங்களோட வீரியத்தை குறைக்கலாம். அது வரைக்கும் அவங்க செல்லர்ஸாக தான் இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. மேபி ஒரு பையிங் தென் ஒரு கண்டினியூஸ் செல்லிங், ஒரு பையிங் ஒரு கண்டினியூஸ் செல்லிங், இதை தாங்க வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்டிக்கலில் போட்டிருந்தாங்க. நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். எம்ஓஎஃப்எஸ்எல் wealth மேனேஜ்மெண்ட் ஹெட் ஒருத்தர் பேசியிருந்தாரு, செல் ஆன் பவுன்ஸ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அவர் இந்த நம்பர்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாரு. நம்ம சொல்லியிருந்தோம் இருபத்தி நாலாயிரத்தி நானூறு தாண்டணும், இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு தாண்டணும், தென் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு தாண்டணும், அங்கிட்டலாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக ஒரு ரைஸ் இருந்தோடனே ஒரு செல்லிங் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது பாயிண்ட் அடிச்சு கீழே கொண்டு வந்துட்டாங்க. இது இன்னைக்கு வியாழக்கிழமை, தென் நாளைக்கு ஃப்ரைடே. ஸோ இன்னும் எவ்வளோ கீழே இறங்கும் அப்படின்னு தெரியாது. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, சான்ஸை மிஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி மறுபடியும் கிடைச்சிருக்கு, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து gold பார்த்தோம்னா இன்னைக்கு பெரிய மூமெண்ட் இல்லை, அப் சைட்லையும் மூமெண்ட் இல்லை, டவுன் சைடும் இல்லை. ஒரு பதினஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு கிராமுக்கு. Twenty four carat per gram ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா பெர் கிராம். ஸோ உங்களுக்கு சான்சஸ் வந்து இன்னும் இருக்குது. டிசம்பரில் ரேட் கட் வருமா வராதா, அது ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். இனிமே டிசம்பரில் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. தென் அடுத்து விப்ரோ, விப்ரோவோட நியூஸ் வந்துருக்குங்க. போனஸ்க்கு ரெக்கார்ட் டேட் டிசம்பர் த்ரீ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏர்லியர் டேஸில் நீங்கள் வாங்கியிருந்தீங்க, த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டியில் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல அப்ரிசியேஷன் இருக்கும். இப்போ ரீசெண்டாக போனஸ்க்காக வாங்குனீங்கன்னா நீங்கள் இன்னும் நீண்ட நாள் வந்து வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா பி ரேஷியோ தேர்ட்டி கீழே தான் இருக்குது. பட் நான் இந்த ரேஞ்சே வந்து எனக்கு அதிகமாக தான் தெரியுது. நம்ம ஒரு ஒன் வீக் முன்னாடி இந்த மண்டே அன்னைக்கு Nifty fifty யில் அனலைஸ் பண்ணப்போ கூட நம்ம விப்ரோ வந்து விட்டுட்டோம். Okay, so twenty six P E இருக்குது. நீங்கள் டிசம்பர் த்ரீனா ஒன்றாந்தேதியே வாங்கியிருக்கணும் அந்த ஷேரை. ஒன்றாந்தேதி அன்னைக்கு வாங்கினாதான் மூணாந்தேதி அன்னைக்கு அவங்களோட புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் உங்க அவங்களோட ஷேர் புக்கோட ரெக்கார்ட்ஸில் உங்களோட பேர் வரும், உங்களுக்கு போனஸ் கிடைக்கும். ரெண்டாம் தேதி வாங்கினா கூட உங்களுக்கு கிடைக்காது. ரெண்டாம் தேதி விற்கிறவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. ரெண்டாம் தேதி நீங்கள் ஷேர் வாங்கினீங்க அப்படின்னா மூணாம் தேதி உங்களுக்கு போனஸ் கிடைக்காது. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு முக்கியமாக பிஸ்னஸ் லைனில் ஒரு நியூஸ் வந்துருந்ததுங்க. அதாவது பிஸ்னஸ் லைனில் ஒரு நியூஸ் வந்ததுங்க. அதாவது இந்த செகண்ட் குவார்ட்டர் இருக்கு இல்லையா, ஜூலை டு செப்டம்பர் குவார்ட்டர், அந்த குவார்ட்டரில் எக்கனாமி வந்து கொஞ்சம் மந்தமாக தான் இருந்திருக்கு, ஸ்லோ டவுன் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. நாளைக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து அந்த டேட்டா வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. நவம்பர் டுவெண்ட்டி நைன் ஃப்ரைடே நாளைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, expected growth rate financial twenty ஃபைவ்க்கு ஓவராலாக செவன் பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. பட் செவன் பர்சன்ட் வந்து அட்டைன் பண்ண முடியாமல் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீலேருந்து சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ்க்குள்ளே இருக்கும், இந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சிக்ஸ் செவன் பர்சன்ட் அவங்க கொடுத்துருக்குறாங்க இந்த வருஷத்துக்கு, அதாவது ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு. நம்ம அதை டச் பண்ண முடியாமல் கொஞ்சம் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் பின்தங்கி தான் இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐசிஆர்ஏ எஸ்பிஐ ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்க, சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது செகண்ட் குவார்ட்டரில். இதில் என்ன நம்மளுக்கு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குவார்டர் ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்மளுக்கு GDP க்ரோத் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா six point seven percent, right. இப்போ நாளைக்கு வரப்போகிற டேட்டா ஃபர்ஸ்ட் குவார்ட்டரை விட, அதாவது எக்ஸ்பெக்டட் லெவல் எவ்வளவு இருக்குது அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீலேருந்து சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் இருக்குது. பட் ப்ரொஜெக்டட் இவங்க என்ன சொல்கிறாங்க, செவன் பர்சன்ட் சொல்கிறாங்க. செவன் பர்சன்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் குவார்ட்டரே செவன் பர்சன்ட் வரல, சிக்ஸ் பாயிண்ட் செவன் தான் வந்திருக்கு. இப்போ சிக்ஸ் பாயிண்ட் செவனை பீட் பண்ணுதா இல்லை சிக்ஸ் பாயிண்ட் செவனை விட கம்மியாக வருதா அப்படின்னு தாங்க பார்க்கணும். ஃபர்ஸ்ட் குவார்ட்டரோட செகண்ட் குவார்ட்டரு கம்மியாக வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த ஆர்டிக்கிள் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ஆர்பிஐ புல்லட்டின்ல என்ன சொல்லியிருக்காங்க, சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வரைக்கும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு க்ரோத் ரேட் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் இந்த லெவலுக்கு இருக்கு. ஸோ செவன் பர்சன்ட் வந்து நாளைக்கு வருதா வரலையா, தென் ஃபர்ஸ்ட் குவார்டர் கம்பேர் பண்ணுறப்ப செகண்ட் குவார்ட்டரில் எப்படி இருந்திருக்கு, இதை தான் வந்து நாளைக்கு நம்ம பார்ப்போம். நாளைக்கு அந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இதனால இவங்க வந்து நியூஸில் எக்ஸ்பெக்டட் க்ரோத் ப்ரொஜெக்டடை விட கம்மியாக வந்திருக்கு, செவன் பர்சன்ட் சொல்லியிருந்தாங்க, இங்கே six point three to six point six தான் வருது, அதனால தான் இன்னைக்கு வந்து மார்க்கெட் பயங்கரமாக குறைஞ்சிருச்சு அப்படின்லாம் கிடையாதுங்க. இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு ரைஸ் இருந்தது வித்து மறுபடியும் வெளில எடுத்துகிட்டு போகிறாங்க. நமக்கு இந்த விஷயம்லாம், அதாவது நாளைக்கு வரப்போகிற டேட்டா ஸ்டாட்டி கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. பட் கியூ டூவோட ஏர்னிங் ஏர்னிங்ஸ் வந்து நிறையா நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா, எதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக வரல, ரைட். இப்போ நேற்று ராம்கோ இண்டஸ்ட்ரீஸை பற்றி கூட டிஸ்கஸ் பண்ணோம். கியூ ஒனை கம்பேர் பண்ணுறப்ப கியூ டூ வந்து ரிசல்ட் அவ்வளோவா இல்லைன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் Q two okay well and குட்னு சொல்லியிருந்தோம். இந்த கியூ ஒனை கம்பேர் பண்ணுறப்ப கம்மி தான் அப்படின்னு சொல்லி, அது மாதிரி நிறையா கம்பெனிஸ் இருக்குதுங்க. நம்ம ஏற்கனவே ஏர்னிங்ஸை பற்றி நிறையா பார்த்துட்டோம் இல்லையா. அதனால அந்த டேட்டா வந்து மார்க்கெட்டை வந்து எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், ஏற்கனவே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுச்சு நிறையா, ரைட். இது வந்து என்னோட வியூ, நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். இன்னைக்கு வந்து ஒரு rise on bounce, selling on bounce, rise on bounce கிடையாது. இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா செல் ஆன் பவுன்ஸ் மார்க்கெட் தான் இப்போதைக்கு. அந்த எம்ஓஎஃப்எஸ்எல் wealth மேனேஜ்மெண்ட் டீம் சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து நடக்குது. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடை கிராஸ் பண்ண முடியாமல் திருப்பி கீழே வந்துருச்சு அப்படின்றத நான் பார்க்குறேன். தென் நம்ம திங்கக்கிழமை டிஸ்கஸ் பண்ணோம்ல என்னென்ன ஸ்டாக்லாம் Nifty 50யில் இப்போயும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதில் உங்களுக்கு புதுசாக இன்னொன்று உள்ளே வந்திருக்குதுங்க. Hero Motorcorp கிட்டத்தட்ட கொஞ்சம் இன்னைக்கு கரெக்டாக இருக்குது. பட் Hero Motor கார்ப்பை நீங்கள் வந்து டூ வீலர் செக்மெண்ட்டை பார்க்குறப்ப என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா, அமெரிக்காவில் ஜப்பானில் P E ratio of Honda motor company எவ்வளோன்னா six seven தான் இருக்குது, ரைட்? நீங்கள் இந்தியாவில் ஹீரோ வாங்குறதுக்கு யூஎஸ் மார்க்கெட்டில் Honda Motor Company வாங்கிடலாம், ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது, ரைட்? ஜப்பானில் வாங்குறதுனால வாங்கலாம், இல்லை யூஎஸில் அந்த ஷேர் வந்து ட்ரேட் ஆகும் ஹோண்டா, அதை அங்கே வாங்குறதுனால வாங்கலாம், ரொம்ப ரொம்ப சீப். இப்போ ஹீரோ தான் எனக்கு வந்து யூஎஸ்ல வாங்க தெரியாது, நான் ஹீரோ தான் வாங்கணும்னு வெயிட் பண்ணுறேன்னா நீங்கள் இப்போதைக்கு உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம், ரைட்? பிஇ ரேஷியோ வந்து இன்னும் ஒரு டென் லெவன் டுவெல் தேர்ட்டீன் அங்கே வந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வாங்குறதுக்கு கன்சிடர் பண்ணலாங்க. புதுசாக இது ஒன்று வந்திருக்கு. விப்ரோ தான் நம்ம போனஸ் வந்ததுக்காக வாங்குறது வந்து உங்களுக்கு பெரிய பெனிஃபிட் இருக்காது. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். எல்லாருக்கும் நன்றி. நாளைக்கு இன்னொரு விஷயத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.